இது Simply Divine Meenakshi Amman திருக்கதைகள் சீரிஸ். மலையத்வஜ பாண்டியனும் அவருடைய மனைவி காஞ்சனமாலையும் பிள்ளைகள் இல்லாம இருக்காங்க. வம்சத்துக்கு ஒரு வாரிசு வேண்டி பெரிய யாகத்தை வளர்க்கறாங்க. அந்த பூஜையின் பலனாக யாக வேள்வியில ஒரு அழகான பெண் குழந்தை தோன்றுகிறது. அதை கையில எடுத்து அணைக்க போற அரசனுக்கும் அரசிக்கும் பேரதிர்ச்சி ஏற்படுது. காரணம், அந்த பெண் குழந்தைக்கு 3 மார்பகங்கள் இருந்தது. தவமாய் தவமிருந்து கிடைச்ச குழந்தை இப்படி இருக்கேன்னு அவங்க அழுது புலம்புறாங்க. அப்போ வானத்துல ஒரு அசரீரி கேக்குது. இவள் சாதாரண பெண் இல்ல, உலகத்தை ஆள பிறந்தவள். எல்லா விதமான கலைகளையும் சிறந்த கல்வியையும் போர் பயிற்சிகளையும் இவளுக்கு சொல்லிக் கொடு. அவ திருமண பருவத்தை அடையும் போது தன் வருங்கால கணவரை சந்திச்ச உடனேயே இந்த 3வது மார்பகம் மறைஞ்சு போயிடும். இதுதான் விதி, நீ கவலைப்படாதேன்னு அந்த அசரீரி சொல்லுது. அசரீரி சொன்னது நடந்துதா இல்லையா? அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.